வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி அபிராமி அந்தாதி பார் பதினாறாவது பாடல் பார்ப்போம். அனைத்தையும் அறியும் ஆற்றல் பெற. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா விழியே விழிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறி அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைத்து வழிபடும் அடியவர் மனத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் ஒளிக்கு நிலையாக இருப்பவளே, ஒன்றுமே இல்லாத அண்டமாகவும் அவ்வண்டத்திலிருந்து ஐம்பெரும் பூதங்களாகவும் விரிந்து நின்ற தாயே, எளியேனாகிய என் சிற்றறிவிற்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமானதமாக ஆனதே. அடுத்து பதினேழாவது பாடல். மங்கையர் அழகு நலம் பெற. அதிசயமான வடிவு உடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனது சுந்தர வள்ளி துணையிறுதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக வந் வன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவர் முன் ஒரு நாள் மன்மதனின் ரதியின் கணவன் வெற்றிகளையெல்லாம் தோல்விகளாக்கி நெற்றி கண் திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனத்தை குழையச் செய்யும் அவளு அவருடைய இடபாகத்தை கவர்ந்து கொண்டவள் வெற்றியுடைய தேவி. மரணத்தை வெல்ல பதினெட்டாவது பாடல். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. அபிராமி தாயே, என் அகப்பற்று புறப்பற்று ஆகிய பா பாசங்களை அகற்றி என்னை ஆட்கொண்டு அருளிய நின் பொற்பாதங்களுடன் எந் எந்தை எம்பிரானுடன் இரண்டுற கலந்திருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அழகும் தனித்தனி நின்று காட்சி தரும் திருமண கோலமும் கொடிய காலன் என் மேல் வ எதிர்வந்து வரும் காலத்தில் காட்சி அருள வேண்டும். அடுத்து பத்தொன்பதாவது பாடல். ஸ்ரீசக்கர வழிபாட்டின் போது. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சம் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானமும் திகழ்கின்றதென்ன திருவுள்ளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே.
ஒளி பொருந்திய ஒன்பது கோள்களும் நவசக்திகளும் உறைகின்ற தாயே, நின் திருமணக் காட்சியை தருவதைக் கண்டு என் கண்களும் நெஞ்சமும் கண்டு மகிழ்ந்த வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கறை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானமும் இருப்பதை உணர்கிறேன். இது உன்னுடைய திருவருள் பயனே ஆகும். கபடில்லாத நண்பர்களைப் பெற. இருபதாவது பாடல். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ, எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே, நீ வீற்றிருக்கும் திருக்கோயில் நின் கோ சிவபெருமானின் ஒரு பாகம் ஒரு பாகமோ அன்றி ஓதப்படுகின்ற நான்கு வேதங்கள் ஆதியோ அந்தமோ அன்றி அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழு சந்திரனேயன்றி வெண் தாமரையோ இல்லை என்னுடைய நெஞ்சகமோ அல்லது செல்வமெல்லாம் மறைந்திருக்கக்கூடிய பாற்கடலோ? தாயே, நீ எங்கு நிறைந்திருப்பதனால் எதில் என்று தோன்றவில்லையே.